Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தற்போதுதான் மக்களவை தேர்தல் வந்துட்டு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சு பாஜக அரியணையிலும் ஏறிட்டாங்க. சரி, இதோட முடிச்சிருவாங்களா அப்படின்னு பார்த்தா இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட வரலாற்றிலே முதல் முதலாக சபாநாயகராக யாரை நியமிக்கிறதுங்கிற ஒரு களத்துல மிக முக்கியமா இந்தியா கூட்டணியும் மற்றும் பாஜகவும் மோதிட்டு இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில சபாநாயகருக்கு இந்தியாவுல முதல் முதலாக தேர்தல் வேற நடத்த இருக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
இப்போ கூட நம்ம சொல்லும்போது பாஜக பாஜகன்றோம், உண்மையிலே அது கூட்டணி தான். ஏன்னா அதுக்கு வந்து பெரும்பான்மை இல்லாம தொங்கும் பாராளுமன்றமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அதனால அது என்டிஏ அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் கூட நமக்கு வந்துட்டு பாஜக செய்யக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து மோடிக்கா கேரண்டி அப்படின்னு சொன்னதுனால நம்மளே கூட மாறி போயிட்டு பாஜக பாஜகன்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
மோடியோட பிராண்டை மறக்க முடியல மேம்.
இப்போ என்டிஏ கூட்டணியில ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அந்த வகையில இப்போ சபாநாயகரை தேர்ந்தெடுக்கணும். இதுல நம்ம நிறைய தொலைக்காட்சிகள்ல வரும் பாருங்க, வரலாற்றில் ஏதாவது உலகின் முதல் முறையாக அப்படின்னு சொல்லிட்டு திரைக்கு வந்து சில நாட்களே ஆன அப்படின்ற மாதிரி நம்ம இந்த இந்திய சுதந்திர வரலாற்றுல இது வரைக்கும் ஒரு நாடாளுமன்றத்தினுடைய ஸ்பீக்கரை, சபாநாயகரை தேர்தல் வச்சு தேர்ந்தெடுத்ததே கிடையாது.
சில
அப்ப எப்படிதான் எடுத்திருக்காங்க? ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சமரசமா பேசி அவங்களுக்குள்ள ஒரு முடிவை எடுத்து அதன்படியா வந்து சபாநாயகரை தேர்வு பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு அதுக்கு கூட வாய்ப்பு இல்லாம இருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடி 2 தடவை பிரதமர் அவர்கள் வந்து ஆட்சியில உட்கார்ந்துருக்கிறார். அப்ப என்ன நடந்ததுன்னா, அப்ப எல்லாமே பெரும்பான்மை. அதனால நான்லாம் எவனையும் நம்பி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவங்களாவே வந்து சபாநாயகரை எல்லாம் போட்டுட்டு துணை சபாநாயகர் அப்படின்ற அப்படியா அப்படின்னு ஒண்ணு இருக்காங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வச்சுட்டாங்க. ஆனா இன்னைக்கு எதிர்கட்சிகள் வலுவா இருக்கிறதுனால இப்போ இதை நோக்கி ஒரு தேர்தல் அப்படின்ற ஒரு முறை வந்திருக்கு. ஆனா இப்படி நடக்கணுமான்னு கேட்டா நடக்க வேண்டியது இல்லை. சரி, எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரியா தான் இருக்கணுமா? இப்போ ஒரு இட்லி சுடுற ஒரே மாவுலயே ஒரு நாள் தோசை ஊத்துறோம், ஒரு நாள் வந்துட்டு ஊத்தப்பம் ஊத்துறோம், இந்த மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ ஏன் வரலாற்றுல ஒரு தடவையாவது மாறக்கூடாதா? ஏன் தேர்தல் வச்சுதான் எடுக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஒரு புதுமை தானே. அதனால பாஜக அரசு இன்னைக்கு வந்துட்டு அந்த கூட்டணி அரசு வந்து இன்னைக்கு சபாநாயகரை தேர்தலை வச்சு தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம நெஞ்ச நிமித்தி சொல்ல முடியுமான்னு கேட்டா இது ஜனநாயகத்தினுடைய ஒரு கரும்புள்ளி. ஏன்னா அப்போ 2 தரப்பினருக்கும் சரியான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்படலை, அப்போ 2 தரப்பினருக்கும் சுமூகமான முடிவு எட்டப்படலை அப்படின்றதுதான் இந்த தேர்தல் நமக்கு சொல்லக்கூடிய நீதி, அதுதான் நமக்கு தரக்கூடிய பாடம். அப்போ என்ன நடந்திருக்கு இது வரைக்கும்? இது வரைக்கும் ஆளுங்கட்சியினர் எதிர்கட்சியினரோட பேசுவாங்க, பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தையில ஒரு சுலபமா சுமூகமான ஒரு முடிவு வந்து எட்டப்படும். ஆனா இங்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து இது இந்தியா கூட்டணியுடைய குறிப்பாக காங்கிரசினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயோட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. TR Balu அவர்கள் கூட இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க. இந்த இதுல பேச்சுவார்த்தையில என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, சரி நாங்க எல்லாரும் இந்த ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்கு தயாரா இருக்கிறோம். ஏற்கனவே மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சொன்னதுதான், இன்னைக்கு இந்த ஓட்டின்படி மக்கள் யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்களோ அந்த ஆட்சி வந்து போகட்டும். இது வந்து தொங்கும் பாராளுமன்றமா இருந்தாலும் கூட நாங்க இதுக்கு இந்த ஆட்சி 5 வருஷம் முழுமை பெறுவதற்கு நாங்க முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. கடைசியா ஒரு வரி சொல்றாரு என்னன்னா, ஆனா பிரதமர் அவர்களுக்கு நல்லபடியா ஏதாவது போச்சுன்னா அதுல அவருக்கு விருப்பமே இருக்காது அப்படின்னு ஒரு வார்த்தையை, ஒரு வரியை வந்து போட்டுட்டு போயிட்டாரு. இப்போ அதே மாதிரிதான் இந்த தடவை என்ன சொல்றாங்கன்னா, ஆளுங்கட்சி யாரை சபாநாயகரா தேர்ந்தெடுக்கிறேன்னு நினைக்குதோ நாங்க எல்லாருமே ஆதரவு கொடுக்குறோம், நாங்க யாரும் கொடுக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டோம். அப்போ இவங்களுக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. கடைசியா ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டா, அப்போ துணை இருக்கு இல்லையா, அந்த துணை சபாநாயகர் அப்படின்றது எதிர்கட்சிகளுக்கு தான் நீங்க கொடுக்கணும். இன்ன வரைக்கும் அப்படிதான் வந்து நடைமுறையில இருக்கு. இதுதான் பாராளுமன்றத்தினுடைய புரோட்டோகால், நெறிமுறை. அதனால நீங்க அதை கொடுங்க அப்படின்னு சொன்னா,
இந்த முறை இப்படி மாறுறதுக்கும் பயப்படுறதுக்கும் ஏன் மோடி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு மேம்? அதாவது துணை சபாநாயகர் நீங்க சொன்ன மாதிரி இவ்வளவு நாளா வந்துட்டு எதிர்கட்சிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பதவியா தான் இருக்கு.
ம்
ஆனா இந்த முறை மட்டும் மோடி பயப்படுறாரா?
ம்
ஏன் ஆளும் கட்சி சார்ந்த நபர்கள் மட்டும்தான் சபாநாயகராகவும் இருக்கணும், துணை சபாநாயகரும் இருக்கணும்னு அவர் நினைக்கிறாருன்னா அப்புறம் பயப்படுறாரா? இல்ல அவர் ஒரே தலைவன் ஒரே நாடு அப்படிங்கிற அந்த கான்செப்டை விட்டு மாறக்கூடாதுன்னு நினைக்கிறாராங்கிற மாதிரிதான் இருக்கு.
இல்ல, துணை சபாநாயகர் அப்படின்றது அவங்களுடைய கான்செப்ட்லயே இல்ல, கடல்லயே இல்லையா அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓ, அந்த பதவியே தூக்கிடலாம்.
அதுவே வேண்டாம், ஏன் அது வேற கூட கொசுறு அப்படின்ற மாதிரி. இதை வந்து அவரு சர்வாதிகாரியா இருந்து செஞ்சிட்டாரு, அதுக்கு அவருக்கு பெரும்பான்மை இருந்தது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரும்பான்மை இல்லை. அதனால நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டுதான் நடக்க வேண்டிய நிலையில இருக்கிறாங்க. இதே அவங்க 400 வந்து ஜெயிச்சிருந்தாங்கன்னா, சொன்னாங்க இல்லையா, எதிர்கட்சியெல்லாம் அப்படி இது விசிட்டர்ஸ் மாதிரி வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் இந்நேரம் நடத்தி இருப்பார். அதனால்தான் இப்போ என்ன நடக்குதுன்னா, வலுவான எதிர்கட்சியா இவங்க இருக்கிறதுனால அவங்கள மீறி செயல்பட முடியாத ஒரு சூழல். அதனால்தான் இப்போ வந்துட்டு தேர்தல் வச்சு தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ நீங்க வந்து துணை சபாநாயகர் எங்களுக்கு கொடுங்க, நாங்க உடனடியா ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே இவர் ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும், ஏதோ ஒரு பதில் சொல்லியிருக்கணும், ஆமா இல்லை. அவர் என்ன சொல்றாரு, நான் கேட்டு வந்து சொல்றேங்க, பசங்களுக்கு காசு கொடுத்து அனுப்புவோம், பாருப்பா இந்த விலையா இருந்தா வாங்கிட்டு வா வாழைப்பழம்லாம், அதுக்கு மேலையா இருந்ததுன்னா வேணாம். கடையில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ரூபாய் அதிகமா இருக்கு ஆனா 2 பழம் கூடுதலா கொடுக்குறேன் அப்படின்ன உடனே பசங்களுக்கு சந்தேகமாயிடும், வாங்கலாமா வாங்கக்கூடாதா, அது சரிங்க நான் போய் வீட்டில் கேட்டு வரேங்க அப்படின்ற மாதிரி. இப்போ ராஜ்நாத் சிங் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நான் போய் கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாலு போனவர் திரும்பி வரவே இல்லை.
அப்போ ஒரு தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவர், அவருடைய அரசியல் அனுபவம் என்ன, இதெல்லாம் இருக்கும் பொழுது கூட இன்னும் எல்லாரும் இந்தியா கூட்டணியில எல்லாம் இருக்கும் பொழுது நீங்க அவங்களுக்கு என்ன மதிப்பும் மரியாதையும் கொடுத்துருக்கீங்க? ஒருத்தர் உங்களை நம்பி மதிச்சு பேசுறாரு, இந்த ஆலோசனையை கொடுத்துருக்காருன்னா அவருக்கு ஆமா இல்லை இல்லை வேற ஏதாவது ஒரு இழுபறி ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல. ஒண்ணுமே சொல்லாம அத்தோட வந்துட்டு இந்த பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு சிக்னல் கட் ஆயிடும் பாருங்க, அந்த மாதிரி கட் ஆயிட்டு போனா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதனால ராகுல் காந்தி அவர்கள் கடும் கோபத்துல இருக்காரு. அப்போ நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க? ஒரு மனிதனுக்கான மரியாதை என்ன? ஒரு தலைவருக்கான மரியாதை என்ன? அவருடைய அரசியல் அனுபவத்துக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன அப்படின்றதான் இன்னைக்கு வெடிச்சிருக்கு. அதனால்தான் இவங்க புரட்சிகர சோசியலிஸ்ட் கூட இந்தியா கூட்டணி வந்து நிச்சயமா இந்த தேர்தலை வந்து நிக்கணும் அப்படின்னே சொல்றாங்க. அதுக்காக தான் இப்போ இந்த வரலாற்றிலேயே இது வரைக்கும் காணாத ஒரு நிகழ்வு வந்து நடக்க போகுது.
கண்டிப்பாங்க மேம். இதுல எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இரண்டு பக்கமும் தேர்தல் நடக்க இருக்கு. பெரும்பான்மையா இப்ப கூட்டணிகளோட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி, இந்த பக்கம் இந்தியா கூட்டணி அவங்களுக்கும் சரிசமமா இல்லைனாலுமே ஓரளவுக்கு கூட்டணியில தொகுதிகளை வச்சிருக்காங்க. இப்ப இந்த சூழ்நிலையில இந்த போட்டியில வெற்றி பெறுபவர்கள் யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அதிகமா என்டிஏக்கு தானே மேம் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்க கூட்டணி சார்ந்தவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க.
இல்ல, இப்போ என்டிஏ கூட்டணியில, அதாவது இவங்க சந்திரபாபு அவர்களாகட்டும் அல்லது நிதிஷ்குமார் அவர்களாகட்டும், அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சபாநாயகர் அப்படின்றதுல ஒரு ஆர்வம் இருக்கு. ஆனா எங்க ரொம்ப ஆவேசமா கேட்டோம், அதிகாரம் பண்ணி கேட்டோம் அப்படின்னா மாநிலத்துல ஏதாவது சிக்கல் வந்துருமோ அப்படின்றதுக்காக கொஞ்சம் ரெண்டு பேர் அப்படியே அடக்கி வாசிச்சு இருக்கிறாங்க. இப்போ ஒருவேளை வேற ஏதாவது ஒண்ணு நடந்து, ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகள் அப்படின்றது நிரந்தரமா இருக்குமா அப்படின்லாம் நமக்கு சொல்ல முடியல. அதுதான் அரசியல் சூழல். இப்போ இந்த சூழல்ல ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு அந்த தேர்வு அப்படின்றது எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்றதுதான் ஒரு உண்மை. இப்போ அந்த பக்கத்துல கூட ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா இந்நேரத்துக்கு அவங்களுக்கு வந்துட்டு முக்கியமான எந்த அமைச்சர் பதவியும் கொடுக்கல கூட்டணி கட்சிகளுக்கு. இப்போ இந்த சூழல்ல ஏதாவது அதிருப்தி ஏற்பட்டு அதுல இருந்து வந்து வேற ஏதாவது நடக்குமா, இல்ல ஒரு பெரிய மாற்றம் நிகழ்வதற்கு யாராவது அங்க இருப்பாங்களா அப்படின்னு பல்வேறு நிலையில வந்து எல்லாரும் யோசிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதனால இப்போ நீங்க கேட்ட மாதிரி ஒருவேளை ஆளும் கட்சியில தான் வந்துட்டு அந்த மாதிரி ஓட்டு வந்துட்டு அதாவது தேர்வு அப்படின்றது வந்து இருந்தாலும் கூட மறுபடியும் இவங்க ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் ஏதாவது கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கு வந்து பதில் சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்களா, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சிக்கல் வந்து உருவாகிக்கிட்டே இருக்கு. அதனால இப்போ வரைக்கும் பார்க்கும் பொழுது இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய, அதாவது யாரை நிறுத்த போறாங்களோ, யாரு அப்படின்னு சொன்னா நிறைய முறை எம்பியா வந்து ஜெயிச்சு வந்தவர் பெரும்பாலும் இப்போ கூட இந்த சபாநாயகருக்கு வந்து தேர்தல் நடக்குது இல்லையா, இதுக்கு முன்னாடி தற்காலிகமான ஒரு சபாநாயகர் அப்படின்னு தேர்வு பண்ணாங்க. அதையே எப்படி தேர்வு பண்ணணும்னா, இந்த இதுல பாராளுமன்றத்துல யார் வந்து அதிகமான முறை ஜெயிச்சிருக்காங்களோ எம்பியா, அவங்கள தான் வந்து கொண்டு வரணும். அதையே வந்துட்டு பாஜக அரசு, அந்த கூட்டணி அரசு வந்து செயல்படுத்தலை. அப்படி அவங்க செயல்படுத்தி இருக்கணும்னா காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்கள் தான் வந்திருக்கணும். ஆனா அவரை கொண்டு வந்து சேர்க்கவே இல்லை. இப்போ இதுக்கே என்ன பேச்சு வந்து பின்னாடி பேசப்படுது அப்படின்னா, இவர் சுரேஷ் என்பவர் வந்து சிறுபான்மையினர் மத ரீதியாக, அடுத்ததாக அவர் ஒடுக்கப்பட்ட சமூகம். நாங்க வந்து சிறுபான்மையினருக்கு காவலர்கள் காவலர்கள் அப்படின்னு சொல்லி பாஜக பேசிக்கிட்டு இருக்கு இல்லையா, அப்படின்னா இவரை கொண்டு வந்து நீங்க குறைந்தபட்சம் தற்காலிக சபாநாயகராவது கொடுத்திருக்கணும்ல, அதையும் கொடுக்கல. அப்படின்னா அவர் சிறுபான்மையினர்னால கொடுக்கலையா அல்லது ஒடுக்கப்பட்ட சமூகம் அப்படின்னால கொடுக்கலையா? ஏன்னா பாஜகவிலேயே ஓம் பிர்லாவை தாண்டி இன்னொருத்தரும் வந்து அதிகமான அளவு எண்ணிக்கையில வந்து ஜெயிச்சிருக்காரு. அவர் என்ன அப்படின்னு கேட்டா அவரும் ஒடுக்கப்பட்ட சமூகம் அப்படின்னால அவரை கொண்டு வரலையா அப்படின்னு அரசல் புரசலான பேச்சுகள் வந்து எழுந்துகிட்டே இருக்கு. இப்போ பிர்லா அவர்கள், ஓம் பிர்லா அவர்களை வந்து கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, தலைவர் தான் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரி அன்னைக்கு இருந்த, இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்தப்போ அத்தனை எதிர்கட்சி எம்எல்ஏ எம்பிக்களையும் வந்துட்டு உடனடியா அந்த இடைநீக்கம் செய்யற மாதிரி அந்த மாதிரி எடுத்தோம் கவுத்தோம்னு பண்ணிட்டார். அதனால ஒரு புரட்சிகரமான ஒரு நபர் அப்படின்ற வந்து பாஜக வந்து அவரை ரொம்ப ஆதரிக்குது. இப்போ இந்த சூழல்ல சிறுபான்மையினருக்கோ அல்லது ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கோ உண்மையிலேயே நாங்க வந்து ஆதரவாளர்கள்னு பேசக்கூடிய பாஜக அது இன்னைக்கு நடைமுறைப்படுத்தக்கூடிய இந்த வாழ்க்கையை, இந்த நிலையை வந்து பார்த்து மற்றவங்க பொதுமக்கள் அல்லது அவங்களுக்கு வந்துட்டு யாரெல்லாம் முட்டு கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் பாஜகவினுடைய நிறத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதான் நம்முடைய நோக்கம். அதனால இப்போ இந்த தேர்தல் அப்படின்றது, ஏன்னா நமக்கெல்லாம் தேர்தலை மறுபடியும் மறுபடியும் போறதுக்கெல்லாம் நமக்கு அதுக்கான அவகாசமே இல்லை. மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கூட இது வரைக்கும் மக்கள் தேர்ந்தெடுத்ததுக்கு நாங்க ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லிட்டாரு. ஆட்சியை கவுக்குறோம் அந்த மாதிரி எல்லாம் அவர் பேசல. இப்போ இந்த சூழல்ல இன்னொரு தேர்தலை எதிர்கொள்வது அப்படின்றது நம்மெல்லாம் ஏற்கனவே டயர்ட் ஆயிட்டோம். ஆனாலும் கூட வேற வழி இல்லாம, ஏன்னா இத்தனை வருஷமா 10 வருஷமா எதிர்கட்சியினுடைய குரல்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு அவங்களுடைய குரலை போட்டு அடக்கி விட்டுட்டாங்க. அதனால குறைந்தபட்சம் அந்த துணை சபாநாயகராவது கொடுத்திருந்தீங்கன்னா இந்நேரம் இப்படி ஒரு தேர்தலை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத வலியுறுத்ததுக்காக தான் இந்த மாதிரி வந்து நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த நேரத்திலேயாவது பாஜக அரசு இந்த கூட்டணியோட இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் ஏதாவது சொல்ல முடியுமா? இதுக்கு மேல சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வேட்புமனுலாம் தாக்கல் பண்ணியாச்சு, இனிமேல் தேர்தல் ஒண்ணுதான் இருக்கக்கூடியது. அதனால இனிமேலாவது பிரதமர் அவர்கள் அல்லது அந்த கட்சியை சார்ந்தவர்கள் சர்வாதிகாரமான போக்கை கைவிட வேண்டும் அப்படின்றதான் நம்முடைய எதிர்பார்ப்பு.
இது தொடர்ந்து இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க, நாளைக்கு என்னதான் வந்துட்டு காம்படிஷன் ஒன்று வந்தால் என்னோட கேள்விப்படி அதிகமாக என்டிஏ கூட்டணிக்கு தான் வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு, இப்போ எதிர்கட்சிகளுடைய குரல் இந்த முறை ரொம்பவே வலுவாகவே ஒழிச்சிட்டு இருக்கு. இப்படி எல்லாமே கடந்தாலுமே கூட பாஜக, அதாவது இந்த என்டிஏ கூட்டணியை சார்ந்திருக்கக்கூடிய பாஜக நீங்க சொல்ற மாதிரி தொங்கும் பாராளுமன்றமாவே இருந்தாலுமே கூட கொஞ்சம் கூட எந்த விஷயத்திலுமே விட்டு கொடுக்காம இதே மாதிரி நான் என்ன சொல்லுவேனோ அதை மட்டும் தான் நடக்கணும்னு இருக்காங்க. இதுக்கு எந்த வகையில இந்தியா கூட்டணி இனிமே சவாலாக இருக்க போகுது அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் என்ன?
அதுக்கு முதல் உதாரணம் நீட்டு போராட்டம் தான். நீட்டு போராட்டத்தை வந்து நம்ம தமிழ்நாட்டில் தொடங்கினோம். மற்றவங்களுக்கெல்லாம் அதை பற்றியதான சரியான ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது இல்லை. ஆனால் இந்த வருஷம் நடந்த குளறுபடி அப்படின்றது திட்டமிட்ட சதி. ஏன்னா ஏதோ ஒரு இதில் வந்து கொஷின் பேப்பர் தப்பாக வந்துடுச்சுங்க அப்படின்னு சொல்லலாம், இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு கிரேஸ் மார்க் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஒட்டு மொத்தமாக ஒரு 2 பேர் 3 பேர் அல்லது ஒருத்தர் அப்படின்றவங்க 720க்கு 720 எடுத்த ஒரு காலம் போய் இன்னைக்கு 60க்கும் மேற்பட்ட மாணவர்கள் முழு மதிப்பெண் எடுக்கிறாங்கன்னா அப்போ எப்படி நடக்கும் இது? இது குறைந்தபட்சம் போன தடவை ஒரு 25 எடுத்தாங்கங்க, இந்த வருஷம் வந்துட்டு ஒரு 60 மேல எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா கூட சரி பரவாயில்ல அப்படின்னு ஒத்துக்கலாம். அப்பவே ஒத்துக்க முடியாது. ஆனா 2 எங்க இருக்கு? 60க்கும் மேல மாணவர்கள் வந்து முழு மதிப்பெண் எடுத்தாங்கன்னா எங்க இருக்கு? அப்போ இதெல்லாம் இன்னைக்கு தான் வந்துட்டு இந்தியா முழுக்க வந்து எதிரொலிச்சிருக்கு. நீங்க ஆந்திரா, அதே மாதிரி ஹைதராபாத், அதே அந்த குள்ள இருக்கக்கூடிய அவங்களுடைய தெலுங்கானாவில் எடுத்துக்கிட்டீங்கனால கூட ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுட்டாங்க. இன்னும் ஜந்தர் மந்தர்ல எல்லாரும் மாணவர்கள்லாம் போய் அணிவகுப்பா போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட விவசாயிகளுடைய போராட்டம் மாதிரியான ஒரு போராட்டம் இன்னைக்கு வந்துட்டு நடைமுறையில இருக்கு. அது வந்து வெடிச்சு கிளம்பும் பொழுது எப்படி நடக்கும் அப்படின்றது தெரியல. அதனால இவங்க வந்து முதல் கூட்டத்தொடர் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த முதல் நாள் நிகழ்விலேயே இவ்வளோ வந்துட்டு எதிர்ப்பு, அதாவது போராட்டம் வெடிச்சிருக்கு அப்படின்னா அதுதான் எதிர்கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான செயல்பாடா பார்க்குறேன். ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் முதல்ல எடுத்து சொன்னார், இந்த நீட் தேர்வுல ரொம்ப பெரிய வந்து ஒரு முறைகேடு நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லி அதனுடைய எதிரொலி பக்கத்து பக்கத்துல வந்து வந்துருச்சு அப்படின்னு பார்க்குறோம். அதனால எதிர்கட்சிகள் வலுவா இருக்கிறதுனால தான் இந்த நீட் குறித்த போராட்டம் அப்படின்றது இன்னைக்கு ஜந்தர் மந்தர்ல வெடிச்சிருக்கு அப்படின்றத நம்ம நம்பலாம். அதனால இது வரைக்கும் இருந்த எதிர்கட்சிகளுக்கும் இப்போ இந்த ஆண்டு வந்துட்டு எதிர்கட்சியா இருக்கிறவங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அதுதான். போன தடவை பாஜக அரசு பெரும்பான்மையோட இருந்ததுனால அவங்களுக்கு யாருடைய கூட்டணியும் தேவையில்லாம இருந்தது. அவங்களாவே அரசு வந்துட்டு அமைச்சிட்டாங்க. ஆனா இன்னைக்கு கூட்டணியினுடைய தயவால தான் அவங்க வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. அதனால ஒருவேளை அந்த கூட்டணி கட்சிகள் காங்கிரஸுக்கோ அல்லது இந்தியா கூட்டணிக்கோ விலை போகுமானால் விளைவுகள் மக்களே தெரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுதான் நம்ம கருத்து.
அப்ப ஒரு வலுவான ஒரு எதிர்கட்சியா தற்போது இந்தியா கூட்டணி உருவாயிட்டு இருக்கு. இப்ப அதற்கான ஆயத்த பணிகள்ல இருந்து எல்லாத்தையும் ஆரம்பிச்சுட்டாங்கன்னு தான் இந்த கருத்தை நம்மளால பார்க்க முடியும்.
ஆமா, ஏன்னா இந்த தேர்தல் வருது அப்படின்றதே இந்தியா அதாவது எதிர்கட்சியினுடைய பலம் அப்படின்னு தான். எதிர்கட்சி பலம் இல்லைன்னா நீங்க என்ன தேர்தலில் நிக்கிறது, அந்த தேர்தலையே முடக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்நேரம் சபாநாயகரை கொண்டு வந்து நிறுத்தியிருப்பாங்க. ஆனா அதுக்கு வந்து வாய்ப்பில்லை. கடைசி நேரத்திலேயாவது ராஜ்நாத் சிங் அவர்களை அனுப்பி ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் வந்திருக்கிறார் இல்லையா, இதெல்லாம் அந்த டிசைன்லயே கிடையாது. பிரதமர் அவர்களுடைய மூளையிலெல்லாம் இந்த மாதிரியான எந்த எண்ணமும் கிடையாது. ஏன்னா நம்ம சொன்னது நம்ம நடந்துக்கிறது அவ்வளவுதான் அப்படின்னு இருந்த இடத்துல இன்னைக்கு இது எல்லாமே முளைச்சு வந்திருக்கு. அதே மாதிரி தான் பாராளுமன்றத்துல எல்லாம் ஒவ்வொருத்தரையும் அந்த நூல், எந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்பு சட்டத்தை எடுத்தே காட்டுறாங்க. இதுவே வந்துட்டு பிரதமர் அவர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு பாடமா இருந்திருக்கும். அவர் இனிமேலாவது பாடம் கத்துக்கணும் அப்படின்றதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு.
உங்களுடைய கருத்துக்கும் பதிவுக்கும் மிக்க நன்றி.